தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைவதும் பிரிவதும் காலங்காலமாக தமிழரின் சாபமாக தொடர்ந்தும் வருவதொன்று. இதனால் தமிழ் மக்கள் இழந்தவை இழந்து கொண்டிருக்கின்றவைகள் ஏராளம் என்பது யாவரும் அறிந்தது. நாளுக்கு நாள் புதிய கட்சிகள் உருவாகுவதும் புதிய கூட்டுகள் உருவாகுவதும் அமைப்புகள் உருவாகுவதும் சகஜமாகி போய்விட்டது. அதிலும் தேர்தல் நெருங்குவது என்றால் புதிதாக தமிழ் கட்சிகளுக்குள் ஒற்றுமை என்ற விடயம் தாண்டவமாடும். அது வரவேற்கத்தக்க விடயம் என்றாலும் அதை எவ்வாறு கையாள வேண்டும் என்பது இன்னும் தமிழ் கட்சிகளுக்கு தெரியுமோ தெரியாது. தமிழ் தேசியத்தை நேசிக்கும் தமிழ் மக்கள் தமது அரசியல் தலைவர்களை நம்பி நம்பி ஏமாந்தவையும் ஏராளம். இந்நிலையில் மீண்டும் மீண்டும் தமிழ் தேசியம் என்ற விடயத்தை வைத்து வியாபாரம் செய்யும் களமாகவே தேர்தல் களம் இருப்பது வேதனைக்குரியது. இவ்வாறு இருக்கையில் அண்மை கால தேர்தல்கள் தமிழ் மக்களுக்கு தந்த பாடம் ஏராளம். தமிழர் தரப்பில் ஒற்றுமை என்பது எவ்வளவுக்கு அத்தியாவசியம் என்பதும் ஒவ்வொருவரும் நேரடியாக உணர்ந்ததே. அண்மை கால தேர்தல் கூட்டுக்கள் எவ்வாறு இருந்தன, அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன என்பதை ஒவ்வொரு கட்சி உறுப்பினர்களும் அறிவார்கள். ஒற்றுமை என்பதை அனைவரும் வலியுறுத்தி வந்த நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை எவ்வாறு கையாண்டார்கள், அதில் தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட நன்மை என்ன, அதை ஒரு பாடமாக எடுத்து பாராளுமன்ற தேர்தலில் ஒற்றுமையை வலியுறுத்திய மக்களுக்கு தமிழ் கட்சிகள் கொடுத்த பரிசு என்ன, வாக்குகளை சிதறடித்து தமிழ் பிரதிநிதித்துவத்தையே இழக்க வைத்தார்கள் என்பது யாவரும் அறிந்ததே. இந்நிலையில் உள்ளூராட்சி தேர்தல் நெருங்குகின்றது. கற்றறிந்த பாடத்திலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் யோசித்தார்களா என்றால் அதுவும் கேள்விக்குறியே. தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் பலர் தமக்கான பதவிகளுக்கு மட்டும் பேசுகின்றார்களே தவிர தமிழ் மக்களின் விடுதலைக்காக பேசுவதோ செயற்படுவதோ போல் தெரியவில்லை என்றே மக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். இதனாலேயே பலர் மக்களால் நிராகரிக்கப்பட்டும் உள்ளார்கள். தேர்தல் கால கூட்டுகள் பிளவுபடுவதற்கு கொள்கைகள் காரணமில்லை, பதவி ஆசைதான் காரணமாக இருக்கின்றது என்பது இனத்தின் சாபக்கேடு என்று மூத்தவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இது இவ்வாறு இருக்க கடந்த கால தோல்விகளை கணக்கில் எடுக்காது மீண்டும் அதே பணியில் சில கட்சிகள் கூடியுள்ளனர். அவர்களில் பலர் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இன்றைய தினம் இந்த கூட்டை ஆரம்பித்துள்ளார்கள். மக்கள் ஏன் நிராகரிக்கிறார்கள் என்ற எண்ணம் சிறிதளவும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் அதே பாணியில் கூட்டுச் சேரும் தமிழ் கட்சிகளை என்னவென்று சொல்வது? மக்களின் பிரதிநிதிகள் மக்களுக்காக ஒன்று சேர்வதில் ரகசிய திட்டம் என்ன இருக்கப் போகின்றது? ஆனால் இன்றைய தினம் ரகசிய கூட்டத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் மக்கள் கூட்டணி, சமத்துவ கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம் மற்றும் கடந்த தேர்தலில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்ட குழுவினர் இணைந்து ஒரு கலந்துரையாடலை ஒழுங்கு செய்துள்ளது. இதற்கு ஊடகங்கள் ஒழுங்குமுறையாக அழைக்கப்படவில்லை. தமிழ் கட்சிகள் ஒன்று சேர்வது என்பது மக்களால் வரவேற்க மற்றும் எதிர்பார்த்திருக்கின்ற விடயம். அந்த செய்தியை மக்களுக்கு ஒழுங்குமுறையாக கொண்டு போய் சேர்ப்பது கட்சிகளின் கடமை.
மக்களுக்கு முக்கியமான செய்தியை எவ்வாறு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற சிந்தனை சிறிதும் இல்லாத கட்சி பிரதிநிதிகள் எவ்வாறு தேர்தலில் வெற்றியடையப் போகின்றார்கள் என்பது எமது கேள்வி. இது கட்சிகளை நம்பிய மக்களை தான் பாதிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தமிழ் தேசியம் எதிர்கொண்டுள்ள பிரச்சினை, தமிழ் மக்களின் உரிமைகளை பெற தமிழ் மக்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்ற கருத்துக்களை மக்கள் மத்தியில் விழிப்புணர்வாக கொண்டு போய் சேர்க்காமல் ஒவ்வொரு தமிழ் கட்சிகளும் தமது பதவி ஆசைகளுக்காக தன்னிச்சையான கூட்டுக்களை அமைத்தும் கடைசி நேரத்தில் நுனிப்புல் மேய்வது போல் பிரச்சாரம் செய்து மக்களை குழப்புவதால் கிடைத்த பலன் என்ன என்று கண்முன்னே அறிந்த இவர்கள் மீண்டும் மீண்டும் அதே பணியில் செயற்படுவது தமிழருக்கான இருப்பை திட்டம் போட்டு அளிக்கும் செயற்பாடு என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுகின்றது. கடந்த காலங்களில் இவ்வாறு செயற்பட்டு இவர்கள் பெற்ற நன்மைதான் என்ன? மக்கள் இவர்கள் மேல் வெறுப்படைந்து இவர்களை நிராகரித்தமைதானே நிகழ்ந்தது. தேர்தல் கூட்டு கட்சிகள் ஒன்றிணைவது என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விடயம். தமிழ் மக்கள் மத்தியில் எவ்வளவு வேகமாகவும் விளக்கமாகவும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம். ஆனால் அதை விடுத்து ஒழுங்குமுறையான ஒரு ஊடக அழைப்போ ஒழுங்கான முடிவுகளோ இல்லாமல் ரகசிய கூட்டத்தை கூட்டி மீண்டும் தேர்தல் கால விளையாட்டை ஆரம்பித்துள்ளார்கள். இவர்களின் செயற்பாடு மக்களை நோக்கியதா அல்லது தமது கட்சிகளை வளர்ப்பதா பதவிகளை நோக்கமாக கொண்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் இந்த கூட்டில் தமிழ் தேசியத்தில் உள்ள முக்கிய இரு கட்சிகள் இணையவில்லை. இளையவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றதா என்பதில் நம்பிக்கையில்லை. கடந்த கால குறைகளை பாடமாக எடுத்து வருங்காலங்களில் குறித்த ஒன்றிணைந்த கட்சிகள் செயற்பட வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு.
எதிர் வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஐந்து கட்சிகளும் அவர்களுடன் இணைந்து தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், சமத்துவ கட்சி, கடந்த தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு போட்டியிட்ட ஜனநாயக தமிழரசு கூட்டணி, சரவணபவன், தவராசா போன்றவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஜனநாயக தமிழரசு கூட்டணி போன்றவை இன்று ஒன்றாக இணைந்து வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்களை கூட்டாக ஓர் அணியாக அந்த தேர்தலில் போட்டியிடுவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். முக்கியமாக இந்த தேர்தல் என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிக மிக ஒரு முக்கியமான தேர்தலாக நாங்கள் கணிக்கின்றோம். ஆகவே தமிழ் தரப்பு அனைத்தும் ஒற்றுமைப்பட வேண்டும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதனுடைய ஒரு கட்டமாக இப்பொழுது இருக்கக்கூடிய கடந்த தேர்தலில் போட்டியிட்ட அல்ல தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்காக குரல் கொடுக்கக்கூடிய போராடக்கூடிய அமைப்புகளை நாங்கள் ஒன்றிணைத்திருக்கின்றோம். அதேபோல் வெளியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகளும் இதில் வந்து இணைவார்களாக இருந்தால் தமிழ் மக்களினுடைய அரசியல் உரிமைகளை பெற்றுக்கொள்ள தமிழ் மக்களினுடைய அரசியல் எதிர்காலத்தை திட்டமிட்ட வகையில் கொண்டு செல்வதற்கு அது உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.